அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் இதன் வாயிலாக என்னையும் உங்களையும் ஒன்று சேர்க்கிறானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, சென்ற ரமதானில் எம்மோடு இருந்த பலர் இந்த ரமதானில் இல்லை. என்னோடு என் உரையை கேட்டு என்னோடு வாழ்ந்த பலர் சென்ற ரமதானில் இருந்தவர்கள் இந்த ரமதானில் இல்லை. நானும் நீங்களும் இந்த நாளை இந்த ரமதானில் கடப்போமா, அடுத்த ரமதானை அடைவோமா என்று யாரும் உறுதியிட்டு சொல்ல முடியாது. எம்முடைய இறுதி ரமதானாக கூட இது இருக்கலாம். அல்லாஹ் எமக்கு பல ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை தரட்டும். ஆனால் எமக்கு தெரியாது. குர்ஆன் சொல்லுகிறது, வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதன். நாளை ஒரு ஆத்மா எதை சம்பாதிக்கும் என்று அந்த ஆத்மா அறியாது. வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத். ஒரு அடியான் ஒரு ஆத்மா எந்த இடத்தில் மரணிக்கும் என்று அதனால் அறிய முடியாது. அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனால் தான் சொல்வார்கள், இர்தஹலத்தி துன்யா முத்பிரன் வ இர்தஹலத்தில் ஆகிரத்து முக்பிலன். உலகம் பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறது, மறுமை முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. ஒருவன் மரணத்தை நோக்கி நடந்து கொண்டே இருக்கிறான், மரணம் அவனை நோக்கி விரைந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் பிள்ளைகள் உண்டு. மறுமையின் பிள்ளைகளாக நீங்கள் இருங்கள், உலகத்தின் பிள்ளைகளாக ஒருபோதும் ஆகிவிடாதீர்கள். இன்று செயல்படலாம், ஆனால் விசாரிக்கப்பட மாட்டீர்கள். மரணம் வரை அல்லாஹ் அதற்குரிய வாய்ப்பை தருவான். ஆனால் எப்போது எமக்கு தெரியாது. ஆனால் மரணித்து விட்டால், மறுமை வந்து விட்டால் விசாரிக்கப்படுவீர்கள், செயல்பட முடியாது என்று அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், ஒரு அடியான் சொர்க்கத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருப்பான், அவனுக்கும் சொர்க்கத்தை அடைவதற்கும் இடையே அந்த செயலை செய்தால் அவன் சொர்க்கம் நுழையலாம், ஒரு முழம்தான் இடைவெளி இருக்கும். அந்த நேரத்தில் அவன் நரகத்துடைய அமல்களை செய்கிறான், அவனுடைய விதி முந்துகிறது, அவன் நரகம் நுழைகிறான். ஒரு அடியான் நரகத்துடைய அமல்களை செய்து கொண்டே இருக்கிறான், அவனுக்கும் நரகத்தை அடைவதற்கும் இடையே ஒரு முழம், இந்த செயலை செய்தால் நரகம் என்று இருக்கும் போது விதி முந்துகிறது, அவன் சொர்க்கத்துடைய அமல்களை செய்கிறான், அவன் சொர்க்கம் நுழைகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ்களும் இந்த அறிவுரைகளும் எமக்கு சொல்லுவது, இந்த நாள் தான் நம்முடையது, இந்த நேரம் தான் நம்முடையது, இந்த நோன்பை நோக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்தை மகிழ்ச்சி அடைந்து ஏற்று அல்லாஹ்வை நோக்கி செல்லக்கூடிய மக்களாக ஆகுவதுதான் அல்லாஹ் இந்த ரமதானில் உயிர் வாழக்கூடிய பாக்கியத்தை எமக்கு கொடுத்தமைக்கு அல்லாஹ்விற்கு நாம் செய்யக்கூடிய நன்றியாக அமையும். அல்லாஹ்வுடைய தூதர் மகிழ்ச்சி அடைவார்கள் இந்த ரமதான் வந்தால். அதனால்தான் அத்தாக்கும் ரமதான், ரமதான் உங்களிடத்திலே வந்திருக்கிறது, நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது, நரகத்துடைய வாசல்கள் அடைக்கப்படுகிறது, ஷைத்தான் பலமாக விலங்கிடப்படுகிறான். இந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, லைலத்துல் கத்ருடைய இரவு. அது 1000 மாதங்களை விட சிறந்தது. அதன் நன்மையிலிருந்து தடுக்கப்பட்டவர் எல்லா நன்மையிலிருந்தும் தடுக்கப்படுகிறார் என்று அல்லாஹுடைய தூதர். அதனால் தான் மகிழ்ச்சி அடைந்து இந்த ரமதானை ஏற்றுக்கொள்வார்கள். அல்லாஹுடைய தூதர் மேலும் சொல்வார்கள், ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுடைய கூலியும் அவனுக்குரியது, நோன்பை தவிர என்று அல்லாஹ் கூறுகிறான். நோன்பு என்னுடையது என்று அல்லாஹ் சொல்கிறான். நான் தான் அந்த அடியானுக்கு கூலி கொடுப்பேன். எனக்காக தாகித்திருந்தான், எனக்காக பசித்திருந்தான், எனக்காக இச்சைகளை கட்டுப்படுத்தி இருந்தான், அதனால் நான் தான் கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறுவதாக கூறிவிட்டு கடைசியாக அந்த நபிமொழியில் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான்.
நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் உண்டு. ஒரு சந்தோஷம் ஃபர்ஹத்துன் இன்த ஃபித்ரி, ஒன்று இஃப்தாருடைய நேரத்தில் அவன் அடையக்கூடிய சந்தோஷம். இன்னொன்று ஃபர்ஹத்துன் இன்த லிகாஇ ரப்பி, நாளை மறுமையில் ரப்பை அவன் பார்க்கும் போது, ரப்பை சந்திக்கும் போது அவன் அடையக்கூடிய சந்தோஷம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ரமதான் மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதம். மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமதானுடைய மாதத்தில் நோன்பை நோக்கிறார் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் அவருடைய முன்பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், ரமதானுடைய இரவுகளில் நின்று வணங்குகிறார் ஒருவர் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் அல்லாஹ் முன்பாவங்களை மன்னிக்கிறான். மன் காம லைலத்துல் கத்ரி, யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்குகிறார் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்த நிலையிலும் என்றால் அவருடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். நோன்புடைய கூலி மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹ்வுடைய முகத்தை 70 ஆண்டுகள் அல்லாஹ் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான். அல்லாஹு அக்பர். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அடையக்கூடிய, அதில் உயிர் வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எமக்கு தந்திருக்கிறான். சில நினைவூட்டல்கள். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வை நோக்கி விரைந்து வாருங்கள். இந்த உலகத்தில் மனிதர்களை பயப்படக்கூடியவர்கள், உலக வஸ்துக்களை அஞ்சக்கூடியவர்கள் அதிலிருந்து விலகிச் செல்வார்கள், தூரமாகுவார்கள். ஆனால் யார் ஒருவன் அல்லாஹ்வை பயப்படுகிறானோ அவன் அவனை நோக்கி விரைந்து செல்லுவான், அல்லாஹ்வின் பக்கம் அவனை நெருக்கமாக்கிக் கொள்ளுவான். அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், செய்கின்ற பாவங்கள் குற்றங்கள் நீங்குதலை விட்டு அல்லாஹ்வை நோக்கி விரைந்து செல்லுங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்வினுடைய மறுமையுடைய வாழ்வுடைய எல்லா வெற்றிகளுக்கும் அடித்தளம். தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ்விடத்தில் தூய்மையான மீளுதலை கொண்டு அல்லாஹ்வை நோக்கி வாருங்கள். லல்லாஹு அஷத்து ஃபரஹன் பி தௌபத்தி அப்தி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுடைய தௌபாவை எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஹுவல்லதி யக்பலு தௌபத்தன் இபாதி, குர்ஆன் சொல்லுகிறது, அவன்தான் மீளுதலை அங்கீகரிக்கக்கூடியவன். வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும், ஒரு அடியான் மீண்டு வருவதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன், யார் தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்ல செயல்களை செய்கிறார்களோ ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுகிறான். குர்ஆனுடைய மகத்துவமிக்க ஆயா, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், வரம்பு மீறி பாவம் செய்த என் பாவிகளை என்று அல்லாஹ் அழைக்கவில்லை, என் அடியார்களே, நீங்கள் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் என்னிடத்திலே வர வேண்டும் என்றால் நீங்கள் என் அடிமைகள், அடியார்கள், வாருங்கள். லா தக்னுத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகிறான். வந்து விடுங்கள் அவனை நோக்கி. அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியில் ஒரு அடியானுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒருவன் பாலைவனத்தில் பயணம் செய்கிறான், அவனுடைய உணவோடும் வாகனத்தோடும் களைப்பில் உறங்குகிறான், விழித்து பார்க்கிறான், அவனுடைய வாகனமும் இல்லை உணவும் இல்லை, தொலைந்து விடுகிறது. அங்கும் இங்கும் ஓடி அவன் மரணத்துடைய களைப்பு தான், இனிமேல் மரணம் தான் என்று மறுபடியும் களைப்பாரி விழித்து பார்க்கிறான். தொலைத்த வாகனமும் தொலைத்த உணவும் அவனுக்கு முன்னால் இருக்கிறது. உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் அவன் அல்லாஹ்வை பார்த்து ஆனந்தத்தில் மகிழ்ச்சியில் தவறழைத்து சொல்லிவிடுகிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அல்லாஹும்ம அன்த அப்தி வ அன ரப்புக், யா அல்லாஹ் நீ என் அடிமை, நான் உன் எஜமானன் என்று மாற்றி மகிழ்ச்சியில் சொல்லிவிடுகிறான். இவன் எந்த மகிழ்ச்சியை அடைகிறானோ இவனை விட தன்னை விட்டு நீங்கி, தொழுகை விட்டு, குர்ஆனை விட்டு, திக்ரை விட்டு, பாவங்களில் மூழ்கி இருக்கக்கூடிய அடியான் அல்லாஹ்வை நோக்கி வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஃபஃபிர்ரு இலல்லாஹ், ஃபஃபிர்ரு இலல்லாஹ். எல்லா வாழ்வுடைய பிரச்சனைகளுடைய தீர்வும் அதுதான். என்ன ஆனாலும் என்ன பாவம் செய்தாலும் விரைந்து செல்லுங்கள் அவனை நோக்கி. நீங்கள் அவனை நோக்கி செல்ல ஆரம்பித்தால் உங்களை நோக்கி அவன் விரைந்து வந்து விடுவான். இரண்டாவது, ஹாஃபிலு அல ஸலவாத். ரமதானுடைய தொழுகைகளை, பொதுவான கடமையான தொழுகைகளையும் நஃபிலான தொழுகைகளையும் பாதுகாருங்கள். குறிப்பாக பள்ளிகளோடு ஆண்களும் பெண்களும் நெருக்கமாக்கிக் கொள்ளுங்கள் தொழுகை. ரஜுலுன் கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித். மறுமையில் 7 அரிசி நிழல் உண்டு. அதில் ஒரு கூட்டம் பள்ளிகளோடு தங்களுடைய உள்ளங்களை அல்லாஹுடைய இல்லங்களோடு தொங்க விட்டவர்கள், இணைத்துக் கொண்டவர்கள் என்று அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள். இன்று பார்க்கிறோம், ஆண்கள் தங்களுடைய ஜமாஅத்துடைய தொழுகைகளை வீடுகளில் ஆக்கிக் கொள்கிறார்கள். யார் அனுமதி கொடுத்தது என் சகோதரனே? ஒரு ஆண் கடமையான தொழுகையை தொழுவதற்குரிய இடம் வீடல்ல, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் அல்ல, மஸ்ஜித். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஹாபாக்கள் ஜமாஅத்துடைய தொழுகைக்கு வருவதற்கு தாமதமாகும் போது சொன்னார்கள், ஒருவரை இமாமாக நிறுத்திவிட்டு ஜமாஅத்துடைய தொழுகையில் கலந்து கொள்ளாமல் வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என் மனம் நாடுகிறது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கோபத்தை பாருங்கள். மரணிக்கக்கூடிய தருவாயிலும் கூட அல்லாஹ்வுடைய தூதரால் நடக்க முடியாது பள்ளியை நோக்கி என்று இருந்த போதும் கூட இரண்டு தோழர்களுடைய தோள் மாட்டில் தங்களுடைய புஜங்களை போட்டுக்கொண்டு கால்களை பூமியில் தரதரவன இழுத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் தொழுதார்கள் என்றால் என்ன அனுமதி இருக்கிறது எனக்கும் உங்களுக்கும்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உம்மி மக்தூம் கண் தெரியாத நபித்தோழர் வருகிறார். யா ரசூலுல்லாஹ், இரவுடைய நேரத்தில் என்னால் வீதிகளில் நடந்து வந்து பள்ளியில் தனியாக தொழ முடியவில்லை, கண் தெரியாது, எப்படி வருவேன்? அல்லாஹ்வுடைய ரசூலை எனக்கு வீடுகளில் தொழுவதற்கு அனுமதி உண்டா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். எனக்கும் உங்களுக்கும் அந்த கேள்வி பொதுவானது. அதானுடைய சப்தம் கேட்கிறதா? அவர் சொன்னார், ஆம் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அந்த கண் தெரியாத நபித்தோழருக்கு எந்த அனுமதியையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நான் பார்க்கவில்லை தோழரே, வந்துவிடு பள்ளிக்கு, மஸ்ஜிதில் தொழு. அல்லாஹு அக்பர். ஹாஃபிலு அலா ஸலவாத். தொழுகைகளை பாதுகாருங்கள் ஆண்களே பள்ளிவாசலில். இந்த ரமதானுடைய நேரத்தில் ஒருவன் தொழுகையை விடக்கூடியவனாக இருந்தால் வாழ்நாள் முழுக்க அவன் தொழ மாட்டான். ரமதானிலே தொழாதவன் மற்ற மாதங்களில் தொழுவானா? ஆனால் தொழுகையை மறந்து குஃப்ரில் சென்றிருந்தால் விரைந்து வாருங்கள் அல்லாஹ்வை நோக்கி, தொழுகையை ஆரம்பியுங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்வுடைய மகிழ்ச்சியுடைய அடிப்படை. அதுதான் இந்த உலக வாழ்வின் மறுமுலக வாழ்வின் வெற்றியின் அடிப்படை. ஹய்யா அலஸ் ஸலாஹ், தொழுகையை நோக்கி விரைந்து வாருங்கள். மூன்றாவது, குர்ஆனை எடுங்கள். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமதானை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து, நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி, ரசூலை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து, அந்த ரசூலுக்கு குர்ஆனை இறக்குவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் ரமதானுடைய மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆனு, நோன்பும் குர்ஆனும் இணைத்து சொன்னார்கள். நாளை மறுமையில் அடியானுக்காக வாதிடும் தந்தை தாய் உறவுகள் விரண்டு ஓடி எந்த ஒரு செயலும் யாருக்கும் உதவி செய்யாத அந்த நாளில் குர்ஆன் வரும். யா அல்லாஹ், இரவில் ஓதினான் யா அல்லாஹ் இந்த குர்ஆனை, இவனுக்கு பரிந்துரை செய், பரிந்துரையை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று குர்ஆன் நிற்கும். நோன்பு வரும், யா அல்லாஹ் இவன் தாகித்திருந்தான், இச்சைகளை விட்டு விலக்கி இருந்தான், என் சிபாரிசை அங்கீகரித்துக் கொள் என்று குர்ஆன் நாளை மறுமையில் அந்த அடியானுக்காக, நோன்பு அந்த அடியானுக்காக என்று வாதிடும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணைத்து சொன்னார்கள். வகதாலிக உஹைனா இலைக ரூஹம் மின் அம்ரினா, எம்முடைய கட்டளைகளிலிருந்து உயிரை அல்லாஹ் இறக்கி இருக்கிறான் என்று குர்ஆனை உயிர் என்று அல்லாஹ் அழைக்கிறான். இறந்த சடலங்களாக வாழ்வார்கள் யார் தெரியுமா? உயிர் இருந்தாலும் குர்ஆனை விட்டு தூரமாகுபவர்கள். உயிரோடு வாழ்வார்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும். யார் அவர்கள்? குர்ஆனோடு தங்களுடைய உள்ளத்திற்கு உயிர் கொடுத்தவர்கள். ஒரு மனிதனுடைய மரணம் தீய மரணம் என்றால் குர்ஆன் இல்லாத மரணம்தான், குர்ஆன் உள்ளத்தில் இறங்காத மரணம்தான், நாவுகளால் குர்ஆனை மொழிவது இல்லாத பாக்கியம் இல்லாத மரணம்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த மிகப்பெரிய அருள் அவனுடைய வார்த்தைகளை, கலாமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்பல்ல குர்ஆன், அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை இந்த நாவுகள் உச்சரிப்பதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியம் குர்ஆன். குர்ஆனை திறந்து படியுங்கள், குர்ஆனை திறந்து ஓதுங்கள். எல்லா பிரச்சனைகளுடைய தீர்வையும் அல்லாஹ் அங்கே வைத்திருக்கிறான். திக்ருல்லாஹ், நான்காவதாக அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். வாழ்வில் கவலையா, பிரச்சனைகளா, சோதனைகளா, நெருக்கடிகளா, இழப்புகளா, கண்ணிய இழப்புகளா, அல்லாஹ்வை நினையுங்கள், உங்களுடைய உள்ளம் சாந்தி அடையும் என்று அல்லாஹ் சொல்கிறான். உள்ளத்தின் நிம்மதியை அல்லாஹ்வுடைய நினைவில் வைத்திருக்கிறான் அல்லாஹ் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் உங்களை சுத்தப்படுத்தக்கூடிய, தங்கம் வெள்ளிகளை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுப்பதை விடவும், எதிரிகளை நீங்கள் வீழ்த்துவதை விடவும், எதிரிகள் உங்களை வீழ்த்துவதை விடவும் ஒரு சிறந்த செயலை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், அறிவித்து தாருங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், திக்ருல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்தல் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய சபைக்கு மலக்குகள் வருகிறார்கள், தங்களுடைய இறக்கைகள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். முதல் வானம் வரை அந்த மலக்குகளுடைய படை சூழ்ந்திருக்கிறது. அல்லாஹ் அந்த மலக்குகளை பார்த்து கேட்பான், என் அடியார்களை எப்படி பெற்றுக் கொள்கிறீர்கள் மலக்குகளே? யா அல்லாஹ், இவர்கள் உன்னை துதிக்கிறார்கள் யா அல்லாஹ், உன்னை மகத்துவப்படுத்துகிறார்கள் யா அல்லாஹ், உன்னை மேன்மைப்படுத்துகிறார்கள் யா அல்லாஹ். அந்த மலக்குகளை பார்த்து அல்லாஹ் கேட்பான், இந்த அடியார்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா மலக்குகளே? மலக்குகள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இந்த அடியார்கள் உன்னை பார்க்கவில்லை யா அல்லாஹ். அந்த மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்லுவான், என்னை பார்த்தால் இவர்கள், இந்த அடியார்கள் என்னை பார்த்தால், அப்போது அல்லாஹ் ரப்புல் மலக்குகள் சொல்லுவார்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், உன்னை பார்த்தால் அதிகம் துதிப்பார்கள், இன்னும் அதிகம் மகத்துவப்படுத்துவார்கள், இன்னும் உன்னை அதிகம் புகழ்வார்கள் யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்பான், எதை கேட்கிறார்கள் என்னிடத்தில்? மலக்குகள் சொல்வார்கள், யா அல்லாஹ், சொர்க்கத்தை கேட்கிறார்கள் யா அல்லாஹ், சொர்க்கத்திற்காக அழைக்கிறார்கள் யா அல்லாஹ் உன்னை. அல்லாஹ் சொல்லுவான், சொர்க்கத்தை அவர்கள் பார்த்ததுண்டா? அந்த மலக்குகள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இவர்கள் சொர்க்கத்தை பார்த்ததில்லை. அல்லாஹ் சொல்லுவான், இவர்கள் சொர்க்கத்தை பார்த்தால் யா அல்லாஹ் இன்னும் ஆசை கொள்வார்கள், இன்னும் அதை நோக்கி வருவதற்குரிய செயல்பாடுகளை செய்வார்கள். அல்லாஹ் கேட்பான், எதிலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள்? யா அல்லாஹ், நரகத்திலிருந்து பாதுகாப்பை தேடுகிறார்கள். நரகத்தை அவர்கள் பார்த்ததுண்டா? மலக்குகள் சொல்வார்கள், இல்லை என்று. அல்லாஹ் கேட்பான், நரகத்தை அவர்கள் பார்த்தால் யா அல்லாஹ் அதில் ஒருபோதும் ஒருவரும் நுழைய ஆசைப்பட மாட்டார்கள், அதிலிருந்து விலகி விரண்டு ஓடி விடுவார்கள் செயல்களை கொண்டு. அல்லாஹ் சொல்லுவான், மலக்குகளே, அல்லாஹ்வை பார்க்கவில்லை, சொர்க்கத்தை பார்க்கவில்லை, நரகத்தை பார்க்கவில்லை, என் மீது என்னை நினைவு கூறக்கூடிய இந்த சபைக்கு நான் உங்களை சாட்சியாக வைத்து சொல்கிறேன், அன்னி கத் கஃபர்து லஹும், அவர்கள் எல்லோர்களையும் நான் மன்னிக்கிறேன் என்று. அல்லாஹு அக்பர். திக்ருல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வை நினைவு கூறுதல் சதா நேரமும் ரமதானில் காலையிலும் மாலையிலும் வாகனத்திலும் அலுவலகத்திலும் எங்கிருந்தாலும் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹி பிஹம்தி, சுப்ஹானல்லாஹில் அஸீம், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், இது போன்ற மகத்துவமிக்க திக்ர்களை நாவுகளை கொண்டு நனையுங்கள். அது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்குரிய காரியமாக அமையும். கடைசியாக கியாமுல் லைல், கியாமுல் லைலுடைய தொழுகை எடுத்துக் கொள்ளுங்கள். மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹ்வை நின்று வணங்குகிறார்களோ ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்தும் அவர்களுடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அலைக்கும் பி கியாமுல் லைல், கியாமுல் லைலுடைய தொழுகை எடுத்துக் கொள்ளுங்கள். அது முன்னோர்களுடைய வழிமுறை. அல்லாஹ்விடத்தில் உங்களை சுத்தப்படுத்தும், உங்களுடைய ஈமானை உயர்த்தும், உங்களுடைய பாவங்களை அழிக்கும், உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் இந்த உலகத்திலே முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். ரமதானில் மட்டுமல்ல, அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் இறங்கி வருகிறான். இந்த ரமதானிலும் இறங்கி வருகிறான். வந்து கேட்கிறான், என்னை அழைப்பவர்கள் உண்டா? அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன். மன்னிப்பை தேடுபவர்கள் உண்டா? மன்னிக்கிறேன். என்னிடத்திலே தேவைகளை கேட்பவர்கள் உண்டா? அல்லாஹ், இந்த மூன்றுக்கும் நாங்கள் உரித்தானவர்கள். அல்லாஹ் சொல்கிறான், நான் மன்னிக்கிறேன், அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்கிறேன், அவர்கள் என்னை அழைக்கட்டும் என்று அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் முதல் வானத்திற்கு வந்து கேட்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரமதானுடைய இரவுகளுக்கு உயிர் கொடுங்கள். கியாமுல் லைலுடைய தொழுகையை கொண்டு நம்முடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வைப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால்கள் வீங்கும் அளவுக்கு ரமதானுடைய மாதத்திலும் ரமதான் அல்லாத மாதங்களிலும் அல்லாஹ்வை வணங்குவார்கள். ஆயிஷா அவர்கள் கேட்பார்கள் ரலியல்லாஹு அன்ஹா, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியே, நீங்கள் ஏன் அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, ஆயிஷா அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியானாக நான் ஆக வேண்டாமா? பாவங்களை சுமந்து, குற்றங்களை சுமந்து, அல்லாஹ்வுடைய மீறுதல்களை சுமந்து, குர்ஆனை மறந்து, திக்ரை மறந்து, தொழுகை மறந்து, பாவங்களிலேயே மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், நரகத்துடைய விடுதலை அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இரவும் ரமதானுடைய இரவுகள், உயிர் கொடுங்கள் அதற்கு. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய கடைசி எச்சரிக்கையோடு நினைவூட்டலை முடிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாரை ரமதான் வந்தடைந்தும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து சென்றால் என்னாகும் யா ரசூலல்லாஹ்? அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ரமதான் அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கான மாதம், ரமதான் தொழுகைக்கான மாதம், ரமதான் குர்ஆனுக்கான மாதம், ரமதான் நோன்பிற்கான மாதம். யா பாகியல் கைரி அக்பில், நன்மையில் விரைபவர்களை முன்னேறுங்கள் என்ற அழைப்பு கொடுக்கப்படும். யா பாகிய ஷர்ரி, தீமையில் இருப்பவர்களே, குர்ஆனை மறந்தவர்களே, திக்ரை மறந்தவர்களே, தொழுகையை மறந்தவர்களே, அல்லாஹ்வை மறந்தவர்களே, அக்ஸிர் அக்ஸிர், குறைத்துக் கொள்ளுங்கள். வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார், நரகத்திலிருந்து இந்த ரமதானில் விடுதலையாக கூடியவர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒவ்வொரு இரவிலும் சுப்ஹானல்லாஹ் ரமதானை பயன்படுத்துங்கள், கண்ணியத்தோடு ரமதானை கழியுங்கள், அதிகம் அதிகம் நன்மைகளை செய்யுங்கள், அதிகம் அதிகம் வணக்க வழிபாடுகளில், குர்ஆனில், திக்ரில் நன்மைகளை செய்வதில் எந்த நன்மையாக இருந்தாலும் அதை செய்வதற்கு முன்னேறுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானை அடைந்திருக்கக்கூடிய நமக்கு ரமதானை முழுமையாக கழித்து இன்னும் பல ரமதானை வாழ்வில் அடைந்து சொர்க்கத்தில் நுழைந்து நரக விடுதலையை பெற்று, அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அவர்களுடைய தோழர்களோடும் குடும்பத்தார்களோடும் நானும் நீங்களும் நம்முடைய குடும்பத்தார்களோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலிகளை வழங்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم.